அம்மாவின் மறைவுக்கு பிறகு கழகம் பல நெருக்கடி சவால்களை சந்தித்தது. இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் என்ற அம்மாவின் கனவை கோடிக்கணக்கான தொண்டர்கள் மனதில் தாங்கி நிற்கிறார்கள். அனைவரும் ஒற்றுமையுடன் செயலாற்ற வேண்டும். தன்னலம் மறந்து பொது நலத்துடன் செயல்பட வேண்டும் என்று அம்மா சொன்ன ஒரு கதைதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. பாவம் செய்த ஒருவன் நரகத்துக்கு போறான். அந்த நரகத்துல போயிட்டு இருக்க பாதையில ஒரு சிலந்தி பூச்சியை மிதிக்காமல் காலை தூக்கி வச்சு போறான். அந்த ஒரு சின்ன கொஞ்ச புண்ணியத்துக்காக மேல இருக்கிறவங்க, அதாவது சொர்க்கத்துல இருக்கிறவங்க, மேல ஒரு சிலந்தி சொர்க்கத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதனுடைய இடை கீழே வரைக்கும் தொங்குது. அந்த நூலை புடிச்சு நீ மேல வாப்பான்னு சொல்றாங்க. அதனால இந்த மனிதர் என்ன பண்றாரு, அந்த நூல் இலைய பிடிச்சி மேல் நோக்கி ஏறாரு. ஏறும்போது பின்னாடி கீழே நரகத்துல இருந்த ஒரு 3-4 பேர் என்ன பண்றாங்க, அவங்களும் அதை பிடிச்சுக்கிட்டு மேல போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதை பிடிச்சி தொங்கிட்டு மேல போயிட்டு இருக்கு. இவர் மேல போறவரு பின்பக்கமா திரும்பி பாக்குறாரு. இவர் போற இலையில ஒரு 3-4 பேரு கூட இருக்காங்க. அதை பார்த்தோன்னா உடனே என்ன நினைக்கிறாரு, நம்ம மட்டும்தானே கூப்பிட்டாங்க, நம்ம மட்டும்தானே போகணும், கூட இவங்கெல்லாம் எதுக்காக வர்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாரையும் உதைத்து தள்ளுறாரு கீழே. தள்ளும் போது என்ன ஆகுது, அந்த நூலிலையில தான் இவரும் இருக்காரு, அதை மறந்துட்டாரு. அவரும் சேர்ந்து அவங்களோட விழுந்துடுறாரு கீழே. இவர் சேர்ந்து கீழே விழுந்துடுறாரு. நான் என்ன சொல்றேன், யாராக இருந்தாலும் தங்கள் சுய விருப்பு வெறுப்பின்றி தன்னலம் கருதாமல் ஒற்றுமையாக செயல்பட்டால்தான் வெற்றி அடைய முடியும்.
இதுவே தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிக பெரிய நன்மையாகும். தீய சக்தி திமுகவை விரட்டி புரட்சி தலைவி அம்மாவின் பொற்கால ஆட்சியை கொண்டு வருவதற்கு கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்பதை தொண்டர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். தொண்டர்களின் எண்ணத்தை ஈடேற்றிடவும் தமிழக மக்களின் வாழ்வில் ஒளியேற்றிடவும் அனைவரையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் நான் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறேன். எனது முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். கழகம் ஒன்றுபடும், கழக ஆட்சி அமையும் என்ற உறுதியை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த இந்நன்னாளில் எனது அருமை தொண்டர்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன்.